அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு எதுக்கு சொன்னானுங்க? எல்லாம் அப்படித்தான். உள்ளே வந்து ரெடி ஆகிடுறதுனால வந்து பளிச்சு நாய்க்கு மூஞ்சி. அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஒருத்தர் மருத்துவ தகவலுக்காக கூப்பிட்டுருந்தாருங்க. அவர் கூட பேசிகிட்டு இருந்ததை பாலு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பாலுவே வந்து 15 கிலோ எடை கம்மி பண்ணி இருக்குதுங்க. ஒரு 100லேருந்து எத்தனை கிலோங்க பாலு?
99.25 கிலோ.
99 காலையில் விடுங்க. 99லேருந்து எத்தனைக்கு வந்திருக்குது இப்போ?
84க்கு வந்திருக்குது.
84க்கு வந்திருக்குது. பிரைட் ஆகிட்டீங்கல்ல?
ஆமாங்க.
அதுக்கு பழங்களும் முக்கியமான காரணம் இல்லை?
பழங்கள் மட்டுமே முக்கியமான காரணம்.
இது வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல. முள்ளு சீத்தானா பிடிக்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்கிறா அப்படின்னு எல்லாம் இல்லை. அது நம்மளுக்கு எப்படின்னா, அப்புறம் இன்னைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் கொண்டு போய் பழத்தை கொடுத்து யாரு சாப்பிடுவா இல்லைங்களா? எந்த கடையில் பார்த்தாலும் சில்லி பொரிச்சு தொங்குது, அந்த கிரில் சிக்கன் சுற்றிக்கிட்டு இருக்குது, இந்திக்கார இந்த அது வடை சட்டி எடுத்து டொக்கு டொக்குன்னு தட்டிகிட்டு இருக்கிற, நூடுல்ஸு கேளான் பானிபூரி பேல்பூரி அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து அது மாறுறது சிரமம். ஆனால் வந்து முழு சீத்தாவினுடைய தேவை அதிகமாக இருக்குமுங்க. அது விற்கே விற்காது. இதை தனலட்சுமி அக்காட்ட தான் அடிக்கடி சொல்லுவேன், அக்கா இதெல்லாம் விற்குமா விற்காதான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா மக்கள் சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களான்னு தெரியாதுங்க. ஆனால் தேவைகள் இருக்கும், சாப்பிட்டு ஆக வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ ஒருத்தருக்கு பேசிகிட்டு இருந்த தகவல் என்னென்னா, ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்ததுங்க. எல்லாம் 10%க்கு வந்துருச்சு. அத்திப்பழம் சாப்பிட்டு இப்போ 14க்கு வந்துருச்சுங்க. அதான் பால் இப்படி கையை நசுக்கி கேட்டினார் என்றதை பாருங்க அப்படின்னு. ஆமாம், நீங்கள் பழமாக சாப்பிட்டு ரத்தத்தை தண்ணி மாதிரி வச்சுருக்கிறீங்க. ரத்தம் கெட்டு போகிறதுன்னு என்ன, ரத்தத்தில் வந்து தேவையில்லாத கழிவு சேர்ந்தால் ரத்தம் கெட்டியாகி போகு. அப்புறம் கெட்டியாகி போச்சுன்னா உள்ள நாடி நரம்புல எல்லாம் எப்படி பூந்து போகுங்க? எல்லா உறுப்பும் ரத்தத்தில் தான் இயங்குது. எப்படி உள்ளே பூந்து போகாதில்ல, கெட்டியாயிட்டு அப்படி எப்படி சொல்கிறதுனா, ஒரு இன்ச்சு பைப் எடுத்து அதில் ஒரு 1 HP மோட்டரை வச்சுங்க ஆயிலை பம்ப் பண்ணால் எப்படி இருக்குது, எவ்வளோ ஸ்பீடில் போகு, நல்ல சுத்தமான தண்ணி பம்ப் பண்ணால் எப்படி போகு. இப்போ ரத்தம் கெட்டு போச்சுன்னா ஆயிலாட்டம் ஆகிக்குங்க, அது கெட்டி ஆகி எப்படி ஃப்ரீயாக போகு. ரத்தம் தண்ணியாட்டம் வச்சுக்கோன்னா பழம் சாப்பிட்டு தான் ஆகணும். அது வந்து முள்ளு சீத்தா சீசனில் நான் வந்து முள்ளு சீத்தா பழம் சாப்பிட்டே தான் இருப்பேன். முள்ளு சீத்தா பழம் வந்து நச நசன்னு பழுத்து போச்சுன்னா புளி பச்சை ஆகிக்குங்க. அதனால லேசாக கனிகிற மாதிரி இருக்கும்போதே எடுத்து அப்படியே பிச்சிங்கன்னா பஞ்சு மாதிரி வரும், நல்லா இனிப்போடு இருக்குது. அந்த நம்மள லேசாக கனிஞ்ச உடனே சாப்பிட்ருவணுங்க. ரொம்ப சொத சொதன்னு பழுச்சுன்னா புளிப்பு அரிக்க அந்த வாசம் நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. இது என்ன பன்னீர்னு சொல்கிறேனுங்க, உடம்புல ஒவ்வொரு செல்லு வரைக்கும் போய் சுத்தம் பண்ணும். அந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்த ஒரு பழம் முள்ளு சீத்தா பழம். எதிர்காலத்தில் நிறைய தேவை இருக்குங்க. நிறைய என்னை ஃபோன் பண்ணி கேட்டே இருக்கிறாங்க, முள்ளு சீத்தா பழம் கிடைக்குமா, இலை கிடைக்குமா அப்படின்னு. முள்ளு சீத்தா பெரிய தோப்பு வேடசந்தூரில் நண்பர் நவநீத கிருஷ்ணா அவர் நட்டிருக்காரு. அப்புறம் எல்லாம் இந்த வருஷம் வாங்கி கொண்டு போய் நட்டிருக்கிறாங்க. அப்புறம் நட்டவங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்து கான்டாக்ட் நம்பர் போட்டு விட்ற அப்படின்னா வேண்டான்றாங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ப்ரைவசி போயிரு அப்படின்னு. அவங்கெல்லாம் வந்து நிறைய தோட்டம் துறவு வச்சுருக்கிற ஆளுங்க, அப்புறம் வேறு வேலையெல்லாம் பார்க்க முடியாமல் போயிருமில்லங்க. அந்த பிரச்சனை அவங்களுக்கு. இங்கே சுகந்தம்மா கொண்டு போய் வேடவட்டியில் தென்னந்தோப்புக்குள் நட்டுருக்குறாங்க. ஒரு 100 மரமாட்டம் நல்லா காய்ச்சிட்டு தான் இருக்குது, காய்ச்சி விழுந்துட்டு தான் இருக்குது. அவங்க பக்கத்தில் கேட்டால் மட்டும் கொடுத்துக்கிறாங்க. வீடியோ எடுத்து போட்டு அப்புறம் எங்கெங்கே இருந்தால் கூப்பிடுவாங்க, நாங்கள் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. முள் சீத்தாப்பழம் எதிர்காலத்துக்கு முக்கியமான தேவையாக இருக்குங்க. என்ன நான் சொல்லலை, ICMR இந்த நம்ம WHO அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி உடம்புல அது என்னென்ன சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்க, அதை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்ட்டாங்க. அதுக்கு முள் சீத்தாப்பழம் முதல்ல இருந்தே எடுத்துகிட்டு இருந்தோம்னா உடம்பு வந்து நல்லா சுத்தமாயிட்டே இருக்குங்க. இது டாக்டர் நவீன் பாலாஜி தான் சொல்லிகிட்டு இருப்பார், எல்லா நோய்க்கு காரணம் உடம்புல கழிவு தேங்கிறதுன்னு. அப்புறம் இன்னொரு சித்த மருத்துவர்கிட்ட கேட்டேன், என்னங்கன்னா அவரும் அதைத்தான் சொன்னாருங்க. ஆமாங்க, கழிவு வந்து தேங்கிடுதுன்னா உடம்புல நோய்கள் உருவாக தொடங்கிரு அப்படின்னு. அந்த கழிவு பூரா வெளியெடுக்கிறதுல நம்ம ராம் சீத்தாப்பழம் முள்ளு சீத்தாப்பழம் ரெண்டும் ஒரே ஈவனாக தான் இருக்குதுங்க. அதுவும் சுத்தமாக ஒரே ஒரு முள்ளு சீத்தாப்பழம் சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரே ஒரு ராம் சீத்தாப்பழம் சாப்பிடுங்க. இதனுடைய சுவை பிடிக்கல அப்படின்னு நம்ம விட்டுறோம். சும்மா அப்படியே அடுத்த நாள் வயிறு கீரெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிருமுங்க. இந்த சீத்தாப்பழம் எல்லாமே அந்த வேலையை செஞ்சாலும் உங்களுக்கு சிகப்பு சீத்தா, நாட்டு சீத்தா, எல்லா சீத்தாவுமே அந்த வேலையை செய்து. இதில் 1வது இடம் வந்து முள்ளு சீத்தா, 2வது இடம் வந்து நம்ம ராம் சீத்தாங்க. இதை வந்து ராம் சீத்தா கன்று நான் போட தொடங்கினதுக்கு காரணமே வந்து ஒருத்தங்க வந்து அவங்க மருத்துவத்துறையில் ரொம்ப ஒரு டாப் ரேங்க்கில் இருக்கிறாங்க இந்த மேடம். அவங்க தான் சொன்னாங்க, மோகன்ராஜ் நீங்கள் வந்து ராம் சீத்தா கன்று உற்பத்தி பண்ணி கொடுங்க, ஏன்னா அது நிறையா பேர்த்துக்கு என்னன்னே தெரியறதில்ல, இந்த பக்கம் நோய் அதிகமாகிட்டு இருக்குது, ராம் சீதா பழமெல்லாம் இன்னும் நிறையா வந்து மார்க்கெட்டுக்கே வந்து விற்பனை ஆகணும் நிறையா, அப்போ தான் வந்து அதை மக்கள் வாங்கி சாப்பிட்டு உடல் கழிவை சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்க WHOவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, தமிழ்நாட்டுக்காரங்க தானுங்க. அந்த மாதிரி இப்போ முள்ளு சீத்தா பழத்தை சாப்பிட மாட்டேங்கிறா அப்படின்னா அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, எப்படி காப்பாற்றுறது, எப்படி சரி பண்ணுறது உடம்ப? போன வருஷமெல்லாம் நிறையா முள்ளு சீத்தா கன்று வாங்கி கொண்டு போய் நட்டுருக்குறாங்க, எல்லாம் ஆளாயிரம் வந்துடுது. இதுவும் போன வருஷம் போட்ட கன்றுங்க நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அது போக இந்த வருஷம் கன்னியாகுமரியில் ஒருத்தர் நாகர்கோயிலில் நட போகிறாருங்க. நட்டு இதிலிருந்து ஏதோ ஜூஸ் எடுக்கிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. முள்ளு சீத்தா வந்து நீங்கள் தோப்பாக நடுறீங்களோ நடாமல் விடுறீங்களோ ஒவ்வொரு உணவு காட்டிலையுமே ஒரு 4 மரமாவது வேணும், ஒவ்வொரு தோட்டத்துலேயுமே ஒரு 4 மரமாவது நட்டுருங்க. முள்ளு சீத்தா வந்து வருஷத்தில் ஒரு ரெண்டு சீசன் ஃபுல்லாக காய்க்கி, அப்புறம் எடுத்து பயன்படுத்தலை. இதை வந்து காய் மாதிரியும் செய்யலாங்க. வெட்டி போட்டு செஞ்சோம்னா மரவள்ளி கிழங்கு மாதிரியே இருக்குது. கிழங்கு பூரா மாவு சத்து. மரவள்ளி கிழங்கெல்லாம் சாப்பிட்டா எச்சாத்தான் கழிவு உடம்புல சேர்ந்துக்குமுங்க. ஏன் நிலத்துக்கு அடியில் விளையிறத வந்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதில் மாவு சத்து அதிகம். மாவை தின்னாலே சிக்கல் தான். அது அரிசி ஆகட்டும், பருப்பு ஆகட்டும், சிறுதானியமாகட்டும், பழங்கள் தான் நார். இதான் பாலு இப்போ சொல்கிறாரு பாருங்க என்ற கையை இப்படி நசுக்கி காட்டினாருங்க. இப்படி நசுக்கி இந்த இடத்துல காட்டினா அப்படியே ரோஸ் கலரில் இருக்குது குழந்தை கை மாதிரி. அதுக்கு காரணம் வந்து பழம் சாப்பிட்டா ரத்தம் வந்து சுத்தமாயிருது. ரத்தம் சுத்தமாயாச்சுன்னா அப்புறம் குழந்தை கையாட்டத்தான் இருக்குது. ஓட முடியுது இல்லைங்க. இப்போ முதல்ல ஒரு நாள் நடக்கவே முடியாமல் இருந்தது, இப்போ ஓட முடியுது. இன்னொரு 75 கிலோ கொண்டு வந்துட்டு தான் விட்றதுன்ட்டு இருக்கிற. அப்புறம் அவரையவே வச்சு ஒரு வீடியோவை எடுத்து போட்டுறேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு. முழு சீத்தா மரம் அவசியம் நடுங்க. ஏன்னா ஒரு இன்றைக்கி நம்மளுக்கு அந்த பிரச்சனை வர வரைக்கும் தெரியாதுங்க. வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா திடீர்னு வேணும்னா இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்காது. அது மரத்தை நட்டு விட்டோம்னா தான் நாளைக்கு பலன் கிடைக்குங்க. எதுவுமே நம்மால் வரிய சொல்லுவார்ல, எதுவுமே நடக்காத மாதிரி தான் இருக்குது. எல்லாமே கடைசியில் தான் தெரியுங்க ரிசல்ட்டு. அது நல்லது செஞ்சுருந்தா நல்ல ரிசல்ட்டு, கெட்டது செஞ்சுருந்தா கெட்ட ரிசல்ட்டு. இப்போ களைக்கொல்லி அடிக்கும் போதெல்லாம் யாரும் கேட்கல. இப்போ எதுவுமே வரமாட்டேங்குது அப்படின்னா அப்புறம் இத்தனை மருந்து போட்டு நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்குன்னா பில்லுக்கு அப்புறம் என்ன வரும்? ஒன்றும் வராது. அது மாதிரி எந்த ரிசல்ட்டாக இருந்தாலும் கடைசியில் தான் தெரியுங்க. அப்புறம் எப்படி ரிசல்ட்டுக்கு நம்ம பறித்து நல்லா வெடி வெடியாக படித்து பரீட்சை எழுதி அப்புறம் கடைசியில் தானே ரிசல்ட்டு தெரியுது. பரீட்சை முடிஞ்சது தானே ரிசல்ட் வருது. அதே மாதிரி எதுவுமே இப்போ செய்யும்போது உடனே ரிசல்ட் கிடச்சிடாதுங்க. எல்லாம் முடிஞ்சு கடைசியில் தான் ரிசல்ட் தெரியும். முழு சீத்தா கன்று இருக்குது, வந்தீங்கன்னா எடுத்து கொண்டு போய் நட்டு விட்டுறலாம். ஒரு 10 10 கூட நட்டு விடுங்க. இது ஒன்றும் தொந்தரவே இருக்காது. தென்னந்தோப்புக்குள்ளையெல்லாம் அருமையாக நல்லாங்க, நல்லா வரும், நல்லா காய்க்கி. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. முள்ளு சீத்தாப்பழம் வருங்காலத்தின் வந்து முக்கியமாக அதிகம் தேவைப்படக்கூடிய பழமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.